என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன உடம்பு முடியாத முடியலையா, தாடி கிடி வச்சுருக்கியே அப்படின்னு கேட்டாங்க. அந்த அண்ணன் ஷேவ் பண்ணிட்டாரு. அண்ணன் பெருசாக தாடி வச்சுருந்தார் சீமாண்ணன், அவர் ஷேவ் பண்ணிட்டார். சரி தம்பியாக நம்ம வளர்த்தெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்காது, ஒரு அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா அக்டோபர் 2ஆம் தேதி எங்கள் இன்னொரு அண்ணன் வந்து மதுவிலக்குக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாரு. அன்னைக்கு நைட்டோட மதுவிலக்கு ஒளிஞ்சிரும், ஒன்றும் மது பிரச்சனை இருக்காது. அதனால் மறுநாள்லேருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கொண்டு போயிடலாம். நந்தன் படம் ஒரு ஆச்சரியமான அனுபவம். அது முதல்ல எடுத்த உடனே நிறைய செருப்புகளோடு ஆரம்பிக்குது. முடியும் போது நந்தனுடைய செருப்பு காலடி நடையோடு முடியுது. அவ்வளோ வந்து ஒரு ஆச்சரியமாக வந்து ஒரு ஏகப்பட்ட செருப்புகள் இருந்த இடத்துல அதை வந்து ஒற்றை செருப்பு, அவருடைய ஒரு செருப்போட தனியாக அவர் வந்து ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக நடந்து போகும்போது ஒரு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. நான் வந்து இந்த படத்தை வந்து முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டே தான் பார்த்தேன். மனசுக்குள்ளே முன்முடிவுகள்லாம் நிறையா இருந்தது. அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு, வழக்கமாக இது போன்ற படங்களில் நிறைய தத்துவங்கள் பேசுவாங்க, ஃபிலாசபி பேசுவாங்க. அதனால் என்ன ஆயிரும்னா, இது நமக்கான படம் இல்லைன்னு பாதி மக்கள் வெளியே போயிடுவாங்க. இது நமக்கு இல்லைப்பா தத்துவம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவார்டுக்குன்னு ஒரு படம் இருக்குது, அது ஒன்று ஒரு கணக்கு இருக்குது.
ஆ,
இன்னொன்று வந்து வெறும் தத்துவத்துக்குன்னு ஒரு கணக்கு.
புரியல.
அது ஆச்சரியம் என்னென்னா, திரு சரவணன் அவர்கள் வந்து உள்ள படம் முழுக்க நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தும் நேரடி அரசியலே பேசலை.
கோயம்பேடு பிரிட்ஜு கீழே வா பாப்பா. சிப்ஸ் சிப்ஸ் உள்ள வா, உள்ள வா.
அதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கவனித்தேன். ப்ளஸ் ஜாதிய தத்துவங்களை அவர் வந்து வசனங்களாக எடுத்து வைக்கலை. ஒரு மனிதன் அவன் வந்து சமுதாயத்தில் நசுக்கப்பட்டவனாக இருக்கிறான். அவன் மேலே வர்றதுக்கான ஒரு முயற்சி வந்து எப்படி ஒரு நகைச்சுவையாக, கேலியாக, எல்லலாக, பிறகு கொடூரமாக மாறுகிறது அப்படிங்கிறத அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல நிப்பாட்டினார். ஒரு நண்பனாக திரு சரவணன் அவர்களுடைய இந்த அற்புதமான முயற்சியை நான் வந்து மனசார பாராட்டுறேன்.